بسم الله الرحمن الرحيم. والليل إذا يغشى والنهار إذا تجلى وما خلق الذكر والأنثى إن سعيكم لشتى. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى.
அத்தியாயம் அல்-லைல் மக்காவில் அருளப்பட்டது. வசனங்கள் இருபத்தி ஒன்று. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹுவின் திருப்பெயரால். இரவின் மீது சத்தியமாக அது மூடி மறைத்துக் கொள்ளும் போது, பகலின் மீது சத்தியமாக அது ஒளிரும் போது, மேலும் ஆணையும் பெண்ணையும் படைத்தவன் மீது சத்தியமாக, உண்மையில் உங்களுடைய முயற்சிகள் பலதரப்பட்டவையாக இருக்கின்றன. எனவே எவர் இறைவழியில் பொருளை வழங்கினாரோ, மேலும் இறைவனுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகி இருந்தாரோ, மேலும் நன்மையை உண்மையென ஏற்றுக்கொண்டாரோ, அவருக்கு இலகுவான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்வோம்.
وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. وما يغني عنه ماله إذا تردى.
எவர் கஞ்சத்தனம் செய்கின்றாரோ, மேலும் தன் இறைவனை பொருட்படுத்தாமல் நடந்தாரோ, இன்னும் நன்மையை பொய்யென நிராகரித்தாரோ, அவருக்கு கடினமான வழியில் செல்வதற்கு நாம் வகை செய்வோம். அவனுடைய செல்வம் அவன் அழிந்து விடும்போது அவனுக்கு என்ன பயன் அளிக்கப் போகின்றது?
إن علينا للهدى وإن لنا للآخرة والأولى. فأنذرتكم نارا تلظى لا يصلاها إلا الأشقى الذي كذب وتولى.
சின்னமாக வழிகாட்டுவது எமது பொறுப்பேயாகும். மேலும் உண்மையில் மறுமை மற்றும் இம்மை இரண்டும் நமக்கே உரியனவாகும். எனவே கொழுந்து விட்டெரியும் நெருப்பை குறித்து உங்களை நான் எச்சரிக்கை செய்துவிட்டேன். ஆனால் அதில் யாரும் எரிந்து போக மாட்டார்கள், பொய்யென மறுத்த புறக்கணித்த பெரும் துர்பாக்கியவானை தவிர.
وسيجنبها الأتقى الذي يؤتي ماله يتزكى. وما لأحد عنده من نعمة تجزى إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى.
மேலும் அதனை விட்டு தொலைவில் வைக்கப்படுவார் மிகுந்த இரையச்சமுடையவர். அவரோ தூய நிலை அடையும் பொருட்டு தம் செல்வத்தை வழங்குகின்றார். கைமாறு செய்யும் அளவுக்கு எவருக்கும் அவர் நன்றிக்கடன் படவில்லை. ஆனாலும் அவர் உயர்வுமிக்க தம் இறைவனின் திருப்தியை பெறுவதற்காகவே இதை செய்கின்றார். மேலும் அவரை குறித்து அவசியம் அவன் திருப்தி அடைவான்.